எவ்வளவுதான் மச்சான் பாப்ப, ஒரு அளவு தானே நாமளும் பார்க்க முடியும். சரி போனா போதும், சரி போனா போதுன்னு எவ்வளவுதான் போக முடியும். ஆனா இன்னைக்கு பண்ணதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு என்ன வெறுப்பேத்திடுச்சு. சரி விடுடா.
மச்சான் வர சொல்லுடா, அப்படியே வீட்டில் கொண்டு போய் விடுறேன். இன்னைக்கு என்னத்த ஆஃபீஸ் போனேன், மைண்டே சரியில்லை.
இல்ல மாமா, நான் இப்ப போகல, நான் இங்கே தான் ஸ்டே பண்ண போறேன்.
இப்போ தானடா அந்த பிள்ளை வந்திருக்கு, இருந்துட்டு போட்டு விடு. எதுக்கு உடனே நம்ம கூப்பிட்டுட்டு இருக்க? பிள்ளைய வச்சுட்டு இருந்துட்டு நாளைக்கு வரும்டா.
ஆமா அருண் தம்பி, இருந்துட்டு போறா, நானும் இருக்கிறேன்ல. சாயங்காலத்துக்கு தான் நானும் போவேன்.
இல்லை மச்சான், குழந்தை கூடயே நைட் நைட்டு விளையாடி பழகிட்டா. விட்டுட்டு போனா பிள்ளைய விட்டுட்டு என்னால் செட் ஆகாதுடா. டேய் எல்லாம் உண்டு தாண்டா, இல்லைன்னு சொல்லல. ஒரு நாளைக்கு குறைஞ்சு போயிட மாட்டேன் சரியா? இருந்துட்டு போகுது அக்கா தங்கச்சி எல்லாம். இல்லை மச்சான், விட்டுட்டு இருக்க முடியாது. ஒய்ஃபையா இல்ல குழந்தையவா? ரெண்டு பேரும் தான்டா. என்னவோ தெரில, இப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இருக்க முடியல மச்சான். அதான் கூட்டிட்டு போறேங்கிறேன். சோனி சரி சாரி, உன்கிட்டையும் கேட்டுறேன், செல்வி அக்கா கிட்டையும் கேட்டாச்சு, உன்கிட்டையும் இப்போ கேட்டுறேன். சாரி சோனி, இதோட மறந்துரு சரியா? கிளம்பலாமா?
ஓ, நீங்க அப்படியே ஈன்ட்டு சாரி கேட்டா நாங்க உடனே உங்க பின்னாடி வாலாட்டிட்டு ஒடியாந்துருவோம் நினப்பா? அதெல்லாம் முடியாது, வந்தது வந்தது தான். நான் இங்கே தான் இருப்பேன்.
பாருடா, இப்படிதான் இப்படிதான். சரி நம்ம ஜாலியாக பேசலாம்னு நினச்சி பேசினோன்னா இவளுங்க இருக்காளுங்க பாரு அம்மா கடுப்பேத்துறதுக்குன்னு. இப்படி பேசுறா பத்தியா மச்சான்? பொண்ணுங்களே அப்படிதான்டா.
என்ன ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஒன்றும் இல்லம்மா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா இங்கே மச்சாங்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எல்லாரும் அப்படிதான் மச்சான், இந்த பொண்ணுங்களே இப்படிதான். சத்தியம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா இங்கே யாருன்ட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க, சேர்த்து சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காராம்ல. ம்.
சோனி பார்த்தாச்சு. சரி 1 hour இருக்கியா? இரு. ஆஃப்டர்நூன் சரி இரு, ஒரு 3 மணி வரைக்கும் இருக்கலாமா? ஓகே, 5 மணி வரைக்கும் ஓகே. அப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் சோனி.
வர முடியாதுன்னா விடுங்களேன். சும்மா வா வா வான்னு எதுக்கு தான் கூப்பிட்டுட்டு இருப்பீங்க? நான் வரல வரல வரல, அவ்வளோதான்.
விளாடாத சோனி, குழந்தைய வச்சுட்டு தான் நான் எப்படி தூங்குவேன்னு உனக்கு தெரியும்ல. மிஸ் பண்ணிட்டு என்னால் இருக்க முடியும். இப்போ கொஞ்ச நாளாக நல்லா பழகிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் சோனி உங்களை விட்டுட்டு இருக்க. டேய் டேய் டேய், இதெல்லாம் ஓவர் மச்சான் சொல்லிட்டேன். உண்மையாக தான்டா சொல்கிறேன். அதனால தான் நான் பிள்ளை கூட தூங்கி தூங்கி பழகிட்டேனா, அதான் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறேன் மச்சான். ஏய் பிள்ளை கூடயா இல்லை உன் பொண்டாட்டி கூட சொல்றியா? அப்படியே மாற்றி பேசுகிற பத்தியா? ஒரு நாள் தானே இருக்கட்டும் வீடு. சரி ஓகே, இதுக்கு மேலே பேசுனா நம்மளை திமிரு பிடிச்சவன் பாக, இவன் ஒரு இது போனவன் பாக, எதுக்கு தேவையா நமக்கு? எப்போவோ வாங்கம்மா.
பாத்தீங்களா மாமா, எப்பவும் வாங்க மாமா.
என்னம்மா இப்படி சொன்னாலும் குத்தம் பாத்தியா மச்சான்? என்னதான்டா பேச இந்த வாயில சொல்லு. எதுவுமே பேசாத, அதுதான் ஆம்பளைங்களுக்கு நல்லது பொம்பளைங்கள்ட்ட. சொன்னியே பத்தியா, அதான் மச்சான் கரெக்டு. எதுவுமே பேசாம அவன் படுக்காம இதே இருந்துக்க வேண்டியது. சரி மச்சான், அப்ப நான் கிளம்பவா? ஆ ஓகேடா.
குட்டி பையன் இங்க பாரு, பெரியப்பா பாரு. <laughs> சோனி, என்ன இன்னும் கோவம் தீரலையா?
இல்ல அர்ஜுன் மாமா, இருந்தாலும் அருண் முன்ன மாதிரிலாம் இல்ல, உங்களுக்கு தெரியாது. அருண் ரொம்ப மோசம். எப்படி தெரியுமா பேசினாரு?
உன் மேல தப்ப வச்சுட்டு அருணை பேசாத, சரியா? உன் மேல நிறைய தப்பு இருக்கு சோனி. என்னதான் இருந்தாலும் நீ சாப்பாடு போட்டிருக்கணும். திரும்ப திரும்ப உன்கிட்ட 10 தடவை சொன்னாலும் அதே தான் திரும்பி சொல்லிட்டு இருக்க முடியாது. புரிஞ்சுக்கோ சோனி, உன்னை நீ மாத்திக்கோ. நீ கோவப்படுறது பெருசா தெரியல, அவன் கோவப்பட்டா பெருசா சொல்லு. செல்விக்காவை திட்டினது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவன் கோவம் தாங்க முடியல. நீ எப்படி கோவத்துல கத்துற அது மாதிரிதான்.
நான் மாறிட்டேன் மாறிட்டேன் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அர்ஜுன் மாமா. அப்படி நான் என்ன மாறிட்டேன்?
நீ என்ன மாறினு நீ தான் சொல்லணும், நான் எப்படி சொல்ல முடியும்? முன்னாடிலாம் நீ அதிகம் கோவப்பட மாட்ட, எல்லாமே ரியலைஸ் பண்ணிப்பா, புரிஞ்சுக்குவ. ஆனா இப்போ அப்படியே இல்லை, டோட்டலாக மாறிட்ட. சரி, அக்காவும் தங்கச்சி பேசிட்டு இருங்க. சத்யா, ஏதாவது சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வரவா? சோனி, இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம வீட்டுக்கு சிங்கக்குட்டி வர போறான். இன்னொன்னு
ஜாலியான விஷயம் மாமா, சந்தோஷமான விஷயம் தெரியுமா? அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் அருண் டென்ஷன் பண்ணதே. சத்யா, congrats D.
Thanks D.
அம்மா வேணாம் முடி பண்ணியாம்ல?
ஆமாம்.
ஏன்டி இப்படி பண்ண?
உனக்கு என்ன தெரியும், உன் வேலையை பாரு.
உன் வேலையை பாரா. அடி பாவி, இதெல்லாம் வரும்டி, இப்படிலாம் யோசிக்காத சரியா?
பேசாம போடி, கடுப்பாயிருவேன்.
என்ன அர்ஜுன் மாமா இப்படி பேசுறா?
ஒரே குட்டையில விழுந்த மட்டை தானே ரெண்டு பேரும். அப்புறம் நீ என்ன அப்படி பேசுறது, அவ என்ன அப்படி பேசுறது, எல்லாம் அப்படித்தான் பேசுறீங்க போங்க. உங்க அக்காவை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணு சோனி, இதையாவது பண்ண வந்ததுக்கு.
வந்ததுக்கு இதையாவது பண்ணா? ஓஹோ,
சத்யா, சமைக்கிறதுக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்? மட்டன் வாங்கிட்டு வரவா?
ஏதோ வாங்கிட்டு வாங்க.
சோனி, உனக்கு என்ன?
எனக்குலாம் எதுவுமே வேணாம் மாமா. பழைய கஞ்சி ஊற்றினா கூட பச்சை மிளகா கடிச்சிட்டு போயிட்டு போய் சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன்.
பரவாயில்லையே, பிள்ளை இவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கே, மச்சான் திட்டுறானே.
நல்லா நல்லவங்க தான், என்ன கோவம் தான் தாங்க முடியாம சண்டைகள் வந்து தொலையுது.
எவ்வளோ சண்டை போட்டாலும் பத்தியா மச்சான் உன்னை விட்டு பெரிய யோசிக்கிறான், மிஸ் பண்ணிட்டு இருக்க முடியாதுடா, வர சொல்லுடான்னு கேட்குறான். உனக்கு அது தோணுதா?
அவர் இங்க ஸ்டே பண்ணா?
அதான் ஸ்டே பண்ணுவான், இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டில் இருக்க மாதிரி வருமா?
ஆ, அவர் நடிப்பாரு, நீங்க அவருக்கு சப்போர்ட்டா?
உண்மையை சொல்ல போனா இப்படிதாம்மா நீங்க இந்த பொம்பளைங்களே சண்டைக்கு வருவீங்க. சரி சரி, நான் கிளம்புறேன், நீங்க எல்லாரும் கேங்காக பேசிட்டு இருங்க. சரிடா தங்கம், உனக்கு என்ன வேணும்? 50-50 பிஸ்கட் வாங்கிட்டு வரவா பெரியப்பா? 50-50 சாப்பிடுவானா சோனி?
ஆ, இப்பதான் கொடுத்து பழக்கிட்டேன் மாமா, சாப்பிடுவான்.
சரி, அவனுக்கு அது வாங்கிட்டு வரேன்.
என் தங்க பிள்ளையில காணோம் ரெண்டையும்.
உன் நம்பிக்காரனு தாண்டி 3 2 எங்கிட்டு விளையாடுதுன்னு தெரியல.
அவனும் வந்திருக்கானாமா?
ஆ ஆமாம்.
சரி பாருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மாமா, தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, சேர்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படியே இஞ்சி பூண்டு.
வேற என்னதுன்னு யோசிச்சு எழுதி வச்சு ஃபோன் பண்ணுறேன் சொல்லு. இப்போவே உன்னை நான் சொல்லிட்டு இருப்பேன், நான் பாதியை மறந்துடுவேன். கடையில் போய் நின்று ஃபோன் பண்ணுறேன் சொல்லு, எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, அது மாதிரி பண்ணுங்க.
அப்பா உட்காரு சத்யா.
தங்கப்பிள்ள பெரியம்மா பாருடி. சிச்சி சிச்சி, எத்தனை நாளாச்சு பெரியம்மா பார்த்து. சத்யா, நானும் தம்பி ஊருக்கு கிளம்புறோண்டி.
என்னம்மா?
நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்துட்டு நீ இருந்துட்டு நாளைக்கு போறியா?
ஆ, நீயும் இங்க இருக்குன்னு தானே நான் உடனே கிளம்பி வந்தேன். என்ன போறியான்னு கேக்குற?
நான் நாளைக்கு போறது இருக்கட்டும், நீ ஏன் இன்னைக்கு போற?
தம்பிக்கு நாளைக்கு பள்ளிக்கூடம்டி. பள்ளிக்கூடத்துக்கு அவன் போக வேண்டாமா? இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. அவனுக்கு ட்ரெஸ் அளவு கொடுக்கணும். இன்னும் நாங்கள் தைக்க கொடுக்கவே இல்லை. கொடுத்துட்டோம் ட்ரெஸ்ஸை, அவனுக்கு அளவு கொடுத்து தைக்கல. இன்னைக்கு காலைல கொண்டு வந்து கொடுங்கன்னு மத்தியானம் ஆயிருச்சு. நாங்கள் இப்போ போனால் தான் நைட்டுக்குள்ளே தைச்சு காலையிலே கொடுத்துருவாவ. அவனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போக ட்ரெஸ் இல்லை. நான் இப்போ போயே ஆகணும். அப்பா மொதே போன் அடிச்சாரு. கோச்சுக்கிறாதியே, அர்ஜுன் தம்பி இருக்கிறப்ப சொன்னால் அர்ஜுன் தம்பி எப்படியும் விடாது, சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படி இப்படின்னு சாயங்காலத்துக்கு ஆக்கிரும். அதுக்காக தாண்டி நான் சொல்கிறேன், இப்போவே கிளம்புனா தான் நான் போய் அளவு கொடுக்க சரியாக இருக்கும்.
சோனிகா, ஐ குட்டி தம்பி. தங்கம், அம்மா கூட வந்தியாடா? ஆமா. சித்தி, எப்ப வந்தீங்க?
இப்போ தாண்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன்.
தம்பி அழகா இருக்கா.
அப்படியா?
சோனிகா, மாமா எங்க?
மாமா அப்பதான் போயிட்டாரு.
மாமா நான் பார்க்கவே இல்ல.
எதானடா இருந்த, பார்க்கலையா? அவன் பார்க்கலடி, விளையாடிட்டு இருந்தான். இனியா எங்கடி?
இனியா அப்பத்தா கூட தண்ணி பிடிக்கிறா செடிக்கு.
பொறுப்பா இருக்காளா? பரவாயில்லையே. நீ பிடிக்கலையா?
அப்பத்தா கூக்க மாட்டாங்க.
குடுக்க மாட்டாங்களா? சரி தங்கம், நீ தண்ணி ஒழுங்கா பிடிக்க மாட்ட போல, அதனாலதான் அப்பதான் உன்கிட்ட ஓஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
சிரிச்சுக்கிற பாரு. சரி சரி, விளையாண்டாச்சு, வந்தாச்சு, போனாச்சு. தம்பி கிளம்புவோமாடா, அப்பா போன் அடிச்சுட்டே இருக்காரு. நம்ம போய் ட்ரெஸ்ஸுக்கு அளவு கொடுக்கணும்ல, அப்புறம் அளவு கொடுத்தா தானே நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போக முடியும். இத்தனை நாள் 1.5 மாதம் லீவு, பேசாமல் அக்கடான்னு கடந்துபிட்டு இப்போ போகிறோம். திட்ட போகிறாங்கடா. நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு ட்ரெஸ்ஸு போட்டு போகலன்னா அம்பிடுத்தேன்.
அம்மா, நான் வர மாட்டேன்னா வர மாட்டேன். நான் வர முடியாது. நான் வரல. என்ன கூப்பிடாதீங்க. தம்பியும் இங்க இருக்கான். நான் அழகா இங்க விளையாண்டுட்டு இருப்பேன். வர முடியாதுன்னா வர முடியாது. பள்ளிக்கூடத்துக்கு நான் போக முடியாது.
ஐய, சொன்னேன் பத்தியா இவன் சேட்டை பண்ண போறான்னு பாருடி.
அம்மாச்சி, மாமா இங்க இருக்கட்டும்.
ஸ்கூலுக்கு போகணும்டா தங்கம். உன்னையும் தான் உங்க அம்மா ஸ்கூல்ல கொண்டு விடுறாளாம்ல.
ஸ்கூலுக்கா? மாமா கூட தான் போவேன்.
மாமா கூட போறியா? சத்யா, பேசாம அவளை என் கூட அமுச்சுவிடு, ரெண்டு பேர்த்தையும் இவன் கூட நான் அமுச்சு விட்டு நான் பாத்துக்கிறேன் பிள்ளையில. அவமா நீனு, அவன் ஒரு ஆளே உன்னால சமாளிக்க முடியாது. இவளுக்கு ரெண்டு பேரெல்லாம் சான்ஸே கிடையாது. நீ பாவம் அழுதுருவ. சரி, உங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியே வச்சு சமாளிச்சவ நானு, இவனை நான் பாத்துக்க மாட்டேனா? அதெல்லாம் நான் பாத்துக்குவேன். இவளுகளை அமுச்சு விட்றியா? சேர்த்து படிக்க வைக்கிறேன் அங்கேயே. வேண்டாம்மா, உங்க அம்மா கறி என் கூட அமுச்சு விட மாட்டேங்கிறா, நான் என்னடி பண்றது? ஏடாய், அழுகிறதுக்கெல்லாம் வேலையெல்லாம் ஒழுங்கு மரியாதை கிளம்ப சொல்லிவிட்டேன்.
இல்ல மா, ப்ளீஸ் மா, நாளைக்கு போவோம்.
ஏன்னா நாளைக்கு பள்ளிக்கூடமுடா, நாளைக்கு போறியா? ஆத்தாடி, நான் என்ன பண்ணுவேன்? என்னடி இவன் வரமாட்டேங்கிறான்?
அம்மாச்சி, மாமா இங்க இருக்கட்டும்.
இவளும் சேர்ந்துக்கிட்டே அழுகுறா. இலே நீ பாரு அழுவு, பாப்பா அழுவுறா. வாடா தம்பி, அப்பா போன் அடிச்சுட்டே இருக்காருடா. பஸ் இப்போ ஏறலை, கண்டிப்பாக உனக்கு திட்டு விழுவாது, எனக்கு தான் விழுவும்.
மா, ப்ளீஸ்மா, பாப்பா கூட தம்பி கூட விளையாடிட்டு இருக்கேம்மா. காலையில வெள்ளனவே நம்ம போய் ஸ்கூலுக்கு போயிருவோம், சரியா?
டே ஒரு அளவு தான், மரியாதையாக சொல்கிறேன், வந்துரு. கடுப்பாயிருவேன் கடுப்பாயி. ஆமாம் சொல்லிவிட்டேன், வாடா.
இல்ல, நான் வர மாட்டேன், போ.
இவன் இப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்கேன், என்னடி பண்ணுறது? ஐயய்ய, நான் கூட்டிட்டுல கிளம்பணும். உங்கள் அப்பா போன் அடிச்சு திட்ட போறாருடி. ஆ விடுமா, மொதல் நாள் தானே, கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. காலையில் வெள்ளனவே கிளம்புங்க. மாமா வேற கறி எடுக்க போயிருக்காரு. நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா திட்டுவார், என்னைய தான் திட்டுவார், ஏன் விட்ட அப்படின்னு. அதனால் நீங்கள் இருங்கம்மா, சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வாக்கிலையாவது போகலாம். இல்லைன்னா காலையிலக்கு வெள்ளனவே மாமா கொண்டு வந்து விட சொல்கிறேன். நாளைக்கு அளவு கொடுத்துட்டு நாளை கழிச்சு யூனிஃபார்ம் போட்டு போய்க்கலாம். நாளைக்கு கலர் ட்ரெஸ் போட்டு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொதல் நாள் தானே, விடுமா பார்த்துக்கலாம், அழுகுறான்ல. டேய் வாடா, உன் அக்கா உனக்கு சப்போர்ட் வேற, பாவமாவேன். டேய் வாடா வாடா, சொல்கிறத கேளுடா. அடி வாங்கிருவ தம்பி, என் கூட வந்துரு சொல்லிட்டேன்.
இல்ல வரலம்மா, ப்ளீஸ்மா.
வாடா, ஏன்டா படுத்துற, மணி ஆயிருச்சுடா. மா பாவமா இருக்குமா, விட்டுட்டு போமா, நான் காலையில அவனை கூட்டிட்டு வர சொல்றேன். இல்லடி, உங்க அப்பா பத்தி தெரிஞ்சுக்கிட்டே நீங்க பேசுறீங்க, அவர் எப்படி திட்டுவாரு தெரியாதா?
மாமாவை நான் விட மாட்டேன், மாமா இங்க தான் இருக்கணும்.
இதுலையா விடு, இதுலையா மாமாவை கூட்டிட்டு நான் போகணும், சொல்றதை கேளு. இதுலையா தாத்தா அடிப்பாரு, அவனுக்கும் அடிப்பாரு, என்னையும் அடிச்சு போட்டுருவாரு. நான் கூட்டிட்டு உடனே போகணும். இதுலையா சொல்றதை கேளு, மாமாவை
அப்போ பாப்பா, தம்பி, சோனிகா, சத்யாக்கா எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. எல்லாருமே நம்ம வீட்டுக்கு போவோமா? அப்பதான் நான் ஸ்கூல் போவேன், வீட்டுக்கு வருவேன். இல்லைன்னா இங்க தான் இருப்பேன்.
ஐயோ சேட்டை பண்றானே, சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. சோனி என்னடி பண்றது?
அவ அழுதுட்டு வரவே மாட்டான். பஸ் ஸ்டாண்டெல்லாம் உன்னை வரி ஒரு வழி பண்ணிடுவான். பஸ்ல ஏறானோ இல்லையா அதுவும் தெரியல. நீ அவனை விட்டுட்டே போமா, இல்லைன்னா இருமா, நாளைக்கு போலாமா. நானும் இருக்கேன் இல்லம்மா, ஏமா அப்படி பண்ற?
அதுக்கு இல்லடி,
இப்படி அழுகிற பிள்ளைய இழுத்துக்கிட்டே போவ.
அவன் இழுக்கிறது இல்லாமல் உன் மகளை பாரு சத்யா, அவளும் கையை பிடிச்சி இழுத்துட்டா மாமாவை விட மாட்டேன்னு எல்லாம் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு சோனி மயன், அவன் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருப்பேன் மாமா விடுன்னு. அட கடவுளே, நான் என்னடி பண்ணுவேன்?
அப்போ என்ன இங்க விட்டுட்டு போங்க, நான் வர மாட்டேன். நாளைக்கு போவோமா?
நீ பண்ணுற கூத்துக்கு நான் எங்கே உன்னை கூட்டிகிட்டு போகிறது? சோனி போன் அடிச்சு உங்கள் அப்பாட்ட பேசு, இந்த மாதிரி தம்பி சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான், இப்போதைக்கு வரமாட்டான் போலப்பா, அம்மா இங்கே இருக்குது, இருக்கட்டும், காலையிலைக்கு வெள்ளனை வந்துடும் அம்மா, மாமா கொண்டு வந்து விட சொல்கிறோம், இல்லைன்னா பஸ் ஏறி வந்துரும்ப்பா, இப்போ ரொம்ப அடம் பிடிக்கிறான், மாமா வேற கறி எடுக்க போயிருக்கு, நம்ம பாட்டுக்கு அம்மா போயிருச்சுன்னா திட்டுமாமா அப்படின்னு சொல்லு. உங்கள் அப்பா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். எப்படியும் திட்டுவார், எனக்கு தெரியும்.
திட்ட மாட்டாருமா, நான் சொல்றேன். ஏய் தம்பி, அப்புறம் என்னடா, அம்மா தான் இருக்குது இல்லடா. ஐயா ஜாலி ஜாலி. ஐயா பாப்பா அழுவாத, ரெண்டு பேரும் விளையாடுவோம், அழுவாத. Jolly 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 jolly.
பாத்தியாடி ஓமாவல?